சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுக கட்சி தொடங்கி 75 ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி அறிவு திருவிழா இன்று நடைபெற்றது. இதனை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், எமர்ஜென்சி காலத்தில் திமுக தலைவர்கள் தொடங்கி தொண்டர்கள் வரை மிகப்பெரிய அளவில் நெருக்கடியை சந்தித்தனர். அறிவை மையப்படுத்தி அறிவொளியை பரப்புவதை தலையாய கடமையாக திமுக செய்து வருகிறது. பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழகத்தின் 75ஆம் ஆண்டு பயணத்தை நிறைவு கூறும் வகையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவு விழா என்று பெயர் சூட்டியுள்ளார். இதைவிட வேறு பொருத்தமான தலைப்பு இருக்க முடியாது என்றுதான் கூற வேண்டும். கழகத்தை தொடங்கியது அறிஞர் அண்ணா. 50 ஆண்டு காலமாக அதை கட்டி காத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். கழகத்தின் முதல் தலைமையகத்தின் பெயர் அறிவகம். கலைஞர் கட்டிய தற்போதைய தலைமையகத்தின் பெயர் அறிவாலயம். 75வது நிறைவு தின கொண்டாட்டத்தை அறிவு திருவிழா என்று கூறாமல் வேறு என்ன என்று அழைக்க முடியும்? உலக பொதுமறை வழங்கிய வள்ளுவருக்கான இந்த கோட்டத்தில், விரும்பிய வள்ளுவர் கோட்டத்தில் அறிவு திருவிழாவை ஏற்பாடு செய்த இளைஞர் அணியின் செயலாளர் கொள்கை இளவல் தம்பி உதயநிதிக்கும் அவருடன் துணை நிற்கக்கூடிய இளைஞர் அணியுடைய நிர்வாகிகளை பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். கடந்த ஒரு மாத காலமாக இந்த அறிவு திருவிழாவிற்கான பணிகளில் உதயநிதி ஸ்டாலின் மும்முரமாக ஈடுபட்டு வந்தார். அவர் எந்த அளவுக்கு அமரமாக வேலை செய்தார் என்பதை முரசொலி நாளிதழ்களில் வெளிவந்தனர். நானும் சரி, அப்படி என்னதான் செய்கிறார்கள் என்பதை அமைதியாக கவனித்துக் கொண்டிருந்தேன். நான் எதையும் உதயநிதியிடம் கேட்டுக்கொள்ளவில்லை. இந்த அறிவு திருவிழாவை பார்த்த பிறகு சொல்கிறேன், என்னுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை என்று சொல்வதை விட நான் நினைச்சதை விட சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளீர்கள். வள்ளுவர் கோட்டத்தில் இருந்து கொண்டு சொல்கிறேன், தம்பி உதயநிதியின் கொள்கை பிடிப்பு செயல்பாடுகளை பார்க்கிற பொழுதும் வள்ளுவர் கூறிய குரல்தான் ஞாபகம் வருகிறது. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை இன்னொன்றான் கொல் எனும் சொல் என்னும் குரலுக்கு ஏற்ப தம்பி உதயநிதி செயல்பட்டு வருகிறார் என்று பெருமையோடு கூறுகிறேன். அது மட்டுமில்லாமல் உதயநிதிக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். இந்த அறிவு திருவிழாவை இந்த ஆண்டு மட்டுமல்லாமல் வரும் ஆண்டுகளில் தொடர்ச்சியாக நடத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். நிச்சயமாக அறிவு திருவிழாவை பிரம்மாண்டமாக நடத்தும் என்று நான் நம்பிக்கை கொள்கிறேன் என்று முதலமைச்சர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், முழுக்க முழுக்க சாமானியர்களால் தொடங்கப்பட்ட 1967ஆம் ஆண்டு முதல் ஆட்சியை பிடித்த மாநில கட்சி இன்று வரை பல்வேறு கோணங்களில் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்து வருகின்றனர். ஏதோ கட்சியை தொடங்கினோம், அடுத்த முதலமைச்சர் நான் தான் என ஆட்சிக்கு வரவில்லை. கழகத்தின் தலைவர்கள் தொடங்கி தொண்டர்கள் வரை சுற்றி சுழன்று பணியாற்றினார்கள். உயிரை கொடுத்து 18 ஆண்டுகள் ஒவ்வொருவரும் உழைத்தார்கள். எத்தனை தியாகங்கள், சிறைவாசங்கள், துரோகங்கள் எனும் திமுக சந்தித்தது, உழைத்தது சாதாரணமானது அல்ல. நாம் பெற்ற வெற்றி என்பது யாராலும் படைக்க முடியாத வரலாற்று சாதனையாகும். இதனை பற்றி தெரியாத சிலர் நம்மை மிரட்டி பார்க்கிறார்கள். இன்னும் சில அறிவிலிகள் திமுகவை போல வெற்றி பெறுவோம் என கூறுகிறார்கள். அப்படி பெற அறிவும் உழைப்பும் தேவை. ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு திமுக தான். இப்படி ஒரு இயக்கம் இந்த மண்ணில் இனி தோன்ற முடியாது. இந்த வரலாற்றையும் கொள்கைகளையும் உதயநிதி ஸ்டாலின் இளைய தலைமுறையினருக்கு கொண்டு சேர்த்ததால் தான் இளைஞரணி செயலாளராக அவர் பொறுப்பேற்றதில் இருந்து லட்சக்கணக்கான இளைஞர்களை அவர் கட்சிக்குள் கொண்டு வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட திமுகவை அழிக்க வேண்டும் என்பவர்களின் எண்ணங்கள் நிறைவேறப் போவதில்லை. இந்தியாவை போற்றும் இயக்கமாக திமுக வளர்ந்துள்ளது. இதுதான் பலரின் கண்களை உறுத்துகிறது. நாம் பேசும் மாநில சுயாட்சி, கூட்டாட்சி, சமூக நீதி, சுயமரியாதை ஆகிய கருத்துக்கள் இந்தியா முழுவதும் பரவிவிட்டது. இவர்களை தமிழ்நாட்டில் முடக்க நினைத்தோமே, இவர்கள் இந்தியா வரை பரவுகிறார்களே என சிலர் கோபம் கொள்கின்றனர். இந்த அறிவு திருவிழா திராவிடம் வெல்லும், அதை காலம் சொல்லும் என்பதை பறைசாற்றும் விழாவாகும். மேலும் இங்கு கூடியிருக்கும் கூட்டம் கூடி மேலும் இங்கு கூடியிருக்கும் கூட்டம் கூடி கலையும் கூட்டமல்ல, காலம் முழுக்க கொள்கைகளை கூடு கட்டும் கூட்டமாகும். அதனால் தான் எத்தனை பெரிய எதிரிகளும் எத்தனை பெரிய தந்திரங்கள் மூலமாகவும் நம்மை வீழ்த்த முடியவில்லை. கொள்கை ரீதியாக திமுகவை வீழ்த்த முடியாததால் தான் தேர்தல் ஆணையம் மூலமாக குறுக்கு வழியில் வீழ்த்த முடியுமா என முயற்சி செய்து பார்க்கிறார்கள். அதுதான் வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். அதனை எதிர்த்து சட்ட ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நாம் போராடப் போகிறோம். இந்த விவகாரத்தில் களப்பணியாளர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.